மக்களே, பிக் பாஸ் லைவ்ல நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. லைவோட அப்டேட்ஸ் எனக்கு எதுவுமே கொடுக்கல. அதுல திரும்பவும் ஒரு கூட்டணி சேர்ந்து பல விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணி சில விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் பண்ணிருங்க, ஐப்பும் பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ லைவ்ல இன்னைக்கு ஏகப்பட்ட சச்சரவுகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், அந்த பிரஷ் இஷ்யூ ஆரம்பிச்சு இந்த மாதிரி பல விஷயங்கள் டிஸ்கஷன்ல நடந்துட்டு இருந்தது. இதுல எல்லையை மீறி போன சாண்ட்ரா மற்றும் பிரஜன் அவங்களோட உண்மையான முகங்களை நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. இதுல குறிப்பா வந்து திரும்ப விக்ரம் மற்றும் பார்வதி அண்ட் இவங்களுக்குள்ள நடந்த சலசலப்பெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தது. இதுல ஹைலைட் ஆஃப் the டே என்ன தெரியுமா? ஒரு பக்கம் நம்ம குரூப்பிசம் பண்ணி பயங்கரமா நாமினேஷன்ல எடுத்துட்டு வந்துட்டேனா, மாஸ் பண்ணிட்டேனான்ற மாதிரி ஒரு பயங்கர செலிப்ரேஷன் கார்டன் ஏரியாவில் நடந்துட்டு இருந்தது. திவாகர், பார்வதி, சாண்ட்ரா, திவ்யா, பிரஜன் இந்த 5 பேரு கார்டன் ஏரியால உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த வாரமும் நம்ம பிளான் பண்ணி கனியன் கோ போடுறோம், ஒரு 5 பேரை நாமினேஷன் வச்சுக்கிட்டே இருக்கிறோம், அவங்களுக்கு அந்த நாமினேஷன் பயத்தை காமிச்சுக்கிட்டே இருக்கணும், இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கணும்ன்ற மாதிரி காட்டுறாங்க. அவங்களுக்கு எண்ட் ஆஃப் the வீக்கெண்ட்ல அவங்களோட நாமினேஷன் பயத்தை அவங்களுக்கே ரிட்டர்ன் காமிக்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடக்க போகுது. அதுல குறிப்பா மக்கள் ரசிச்சிருப்பாங்க, என்ஜாய் பண்ணிருப்பாங்க, சிரிச்சிருப்பாங்கன்னு பேசின வாட்டர் மெலானுக்கு காத்திருக்கும் பேரதிர்ச்சி வீக்கெண்ட்ல தெரிய போகுது அப்படின்றதான் பாயிண்ட். ஏன்னா அந்த பெருசு இந்த வாரத்தோட மிகப்பெரிய விக்கெட்டு அவுட் ஆயிருச்சு அப்படின்றதுதான். அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம பக்காவா நாமினேஷன் பண்ணிருக்கோம், மக்கள்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க, சூப்பரா இருக்கும்ன்ற மாதிரி என்ஜாய் பண்ணது தான் ஹைலைட்டு. இன்னொரு பக்கம் அடுத்த வாரம் கனி, சபரி, சுபிக்ஷா, அரோரா, விக்ரம் இந்த 5 பேரை டார்கெட் பண்றோம். இந்த 5 பேரை நம்ம மாத்தி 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 ரீசன்ஸ் வச்சு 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 நாமினேட் பண்றோம். இவங்களை அடுத்து எடுத்துட்டு போய் எக்ஸிக்யூட் பண்ணியே ஆகணும், அவங்கள விடவே கூடாது அப்படின்ற டிஸ்கஷன் லைவில் நடந்து கொண்டிருந்தது. இதுல குறிப்பா பார்வதி ஒரு விஷயத்த ஓப்பனா சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் நான் முழுக்க முழுக்க அரோராவை டார்கெட் தான் செய்ய போறேன். அரோரா எத்தனை நாள் இருக்காலோ என்னோட மொதல் டார்கெட் அரோரா தான், எத்தனை நாள் இருந்தாலும் அத்தனை நாள் நான் நாமினேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி இருந்துட்டு அந்த எக்ஸ்பிளனேஷன் பண்றாங்க. அரோரா, கமருதீன் மற்றும் துஷாருக்குள்ள ரிலேஷன்ஷிப்பும், அவ ஏன் என் ட்ராக்ல வரா, என் ட்ராக்கை வந்து ஏன் டிஸ்டர்ப் பண்றா அப்படின்ற குற்றச்சாட்டும், அவ போயிட்டு இப்படிலாம் இது பண்றா அது பண்றான்ற மாதிரி டெமோ பண்ணி வேற காட்டுறாங்க. மார்க் லிட்ரலி பார்வதி வந்து யார் மேல, திவ்யா மேலேயோ இல்ல சாண்ட்ரா மேலேயோ, இவங்க 2 பேர் மேலேயோ போயிட்டு அப்படியே படுத்துக்கிட்டு அந்த டெமோ பண்ணி எப்படி பேசுறாங்க, இதெல்லாம் பண்றாங்கன்ற மாதிரி டெமோ பண்ணி காட்டுறாங்க. இதுல நான் சிம்பிளா கேக்குறேங்க, கமருதீனுக்கு அரோராவை பிடிச்சிருக்கா, அரோரா கூட போட்டோம், அது அவனோட கன்சென்ட், அவனோட விஷயம். உங்க பக்கம் நோ சொல்லிட்டா முடிஞ்சு போச்சுங்க. முடிஞ்சு போச்சுதை நீங்க திரும்ப திரும்ப நோண்டி நோண்டி என்ன பண்ண போறீங்கன்றது எனக்கு தெரியல. கமருதீன் வந்து இவங்க என்ன சொல்றாங்க, அரோராக்கு இப்படி ஆயிருச்சு இதுவாயிருச்சு, இதே வைல்டு கார்டு தான் கமருதீன் வந்து பார்வதி கிட்ட உசராடுறா தெளிவாடுறா அப்படின்ற மாதிரி முந்தா நேத்து தான் இவரு பேசிட்டு இருந்தாரு. யாரு முந்தா நேத்து? திவ்யாவும் இது ஐயோ பேர் வர மாட்டேது பட்டுன்னு, பிரஜனும் போவாத பார்வதி பக்கம் இப்படிலாம் தெரியா போவாதன்னு சொல்றாங்க. அதே 2 நபர்கள் பார்வதி கிட்ட உட்காந்துக்கிட்டு இதை பத்தி பேசுறதை கேட்கும் போது இது எப்படி இருக்குது தெரியுமா அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் இருக்கு.
அங்க வந்து அவருக்கு சாதகமா நீ பார்த்து இருந்துக்கோ, தனியா இருந்துங்க. இந்த இடத்துல என்ன பண்ணிருக்கணும், திவ்யாவோ இவங்களும் அட்வைஸ் பண்ணி இல்ல பாரு நீ இப்படி இருந்துக்கோன்னு சொல்லியிருக்கணுமா? அது சொல்லல. இவங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இவங்க ஆட்டம் போறது என்ன இருக்குது தெரியுமா, அந்த மாதிரி பயங்கரமா ஆட்டம் போடுறாங்க அப்படின்ற மாதிரி ஈஸியா மனிப்புலேட் பண்ணி ஏமாத்திடுறா அப்படின்னு. ஆனா அரோராவுமே அந்த எஃப்ஜே சொன்ன விஷயத்த சொல்லியிருக்க வேண்டாம், அது எஃப்ஜே சொல்லியிருக்கட்டும். ஆனா இவங்க போய் சொன்ன அந்த விஷயம் வந்து கொஞ்சம் இதுவா இருந்தது. அதை தாண்டி அரோரா அந்த வீட்டுக்குள்ள பண்றது எல்லாமே எமோஷனலா டிராமா பண்ணிருக்கா, பயங்கரமான ஆக்டிங் போட்டிருக்கா, ஃபுல்லா அவனை வந்து இப்படிலாம் பண்ணி சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டு உடனே ஒரு விஷயத்த போட்டு உடைச்சிட்டாங்க. எந்த விஷயத்த போட்டு உடைச்சிட்டாங்கன்னா, அரோரா வந்து இந்த பாத்ரூமுக்கு கூட்டு போனால துஷார, பாத்ரூமுக்கு துஷாரை கூட்டு போனாங்களே அந்த விஷயத்த போட்டு உடைச்சி உண்மைகளை ஒரு பக்கம் சொல்லி விட்டாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் பண்றா அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க. யாரு இவங்க? சாண்ட்ரா. இன்னொரு பக்கம் பார்வதி, ஓ அப்படியா, ஓகே ஓகே. அப்போ அவ ஒருத்தனை கேமுக்காக எந்த மாதிரி கண்டென்ட் வேணா பண்ணுவா, எந்த மாதிரி கண்டென்ட்டும் வைப்பா, குறி வச்சு என்ன மாதிரி டர்ட்டி கேமும் டெலிவரி பண்ணுவா, அதை தான் அவருடைய கருவியா வச்சு பயன்படுத்துறான்ற மாதிரி அந்த இடத்துலயும் அந்த கேரக்டர் அசாசினேஷன், அதுல அந்த குறியீடு இப்படிதான் அப்படின்ற அதை ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் பண்றது, அதை எதிர்த்து இந்த வைல்ட் கார்டு எதுவுமே கேள்வி கேட்காம இருக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அதை வந்து இன்னைக்கு எபிசோட்ல போட மாட்டாங்க. ஃப்ரைடே நிகழ்வுகளை போட்டாங்கன்னா விஜிஎஸ் மஸ்ட் கேள்வி கேட்க வேண்டியது, அந்த வைல்டு கார்டையும் கேள்வி கேட்கணும். ஏன்னா அவங்க எதுவுமே வந்து அதை தப்புன்றதை அட்ரஸ் பண்ணவே இல்லை. பார்வதி ரைட்டுங்க, பார்வதி கூடயே இருப்போன்ற மாதிரி முட்டு கொடுத்துட்டு இருக்காங்களே, அதுக்கான ஆப்பு எப்பன்றது தெரியும். அதுக்கப்புறம் மேஜரா இதுவும் கமருதீன் இதுக்கப்புறம் நான் போனா போதுன்னு விட்டேன், அவனும் புரியாம என்னை பத்தி புரியாம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா, அவ இவனை கேமுக்காக பயன்படுத்திட்டு இருக்கா, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்றது அவனுக்கு தெரிய மாட்டேங்குதுன்ட்டு. அப்ப மேடம் மட்டும் என்ன பண்ணாங்களா, ஸோ அரோரா பயன்படுத்துறாங்க இது பண்றாங்க நீங்க சொல்றீங்கன்னா நீங்க கூட கமருதீனை வச்சு கேம் விளையாடவும் பயன்படுத்த தானே செஞ்சீங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கும் தோணுது. அதனால தான் போடின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணிட்டேன். என்னோட பிளாக் லிஸ்ட்ல மொதல் ஏரியாவை தான் இருக்கு. இதுல குறிப்பா அவ லிவிங் ஏரியால வந்து அட்ரஸ் பண்ணால அந்த இஷ்யூவை எல்லாரையும் கூப்பிட்டு அட்ரஸ் பண்ணால கூப்பிட்டு இந்த பிராண்ட் பண்றாங்களாம், பார்வதி மேல கேரக்டர் அசாசினேஷன் ஒரு பிராண்ட் பண்றாங்களாம். ஏமா நீ பண்ணதே தப்புமா, நீ பண்ணது அதுதான், அதை வச்சு யாரும் பிராண்ட் பண்ணல, நீ பண்ண விஷயத்தை தான் அங்க சொல்றாங்க, அது மத்தவங்களாம் என் மேல ஒரு பட்டத்தை கூட்டுறாங்கன்ட்டு. லேபிளிங் என்ன என்ன பிராண்டிங்னா என்ன அப்படின்றது இன்னைக்கு எபிசோட்ல பார்வதிக்கு நல்லாவே புரியும், பார்ப்போம். ஸோ இதுல வைல்டு கார்டு கொஞ்சம் மோசம், இந்த குரூப்போட சேர்ந்துட்டு அவங்களோட முழு வன்மத்தையும் கொட்டி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. அதுக்கு இவங்க சப்போர்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்கன்றதான் ஹைலைட்டான விஷயம். ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.